தலைவரா வரும்.
ஊற்றுப்பா ஊற்றுப்பா, வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஒரு 50 ரூபா கொஞ்ச நேரம் வாங்கிக்கிறீங்களா?
இதெல்லாம் தெரியல முஜிபே.
இனிப்பு இல்லை, இதுல இனிப்பு இல்லை.
இனிப்பு போட சொல்லப்பா, எனக்கு ஒரு 2 பேர்
இல்ல உன் இதுல இனிப்பு இல்லை.
இதெல்லாம் இனிப்பே தெரியல.
போட சொல்லல. என்ன கொஞ்சம் அண்ணா, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திக்னஸாக போடுங்க இனிப்பு, எனக்கு கொஞ்சம் மட்டும் லைட்டாக போடுங்க.
தலைவரா ஒரு 50 ரூபா காசு இருந்தா
சில்லறை பணம் வச்சிருக்கியா? சேஞ்சு இருக்கு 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 இருக்கு. இந்தா கொடுத்து வாங்கிங்கண்ணே. சமூக ஆர்வலர் சுல்தான் மைதீனு, சமூக ஆர்வலர் சாகுல் அமீது, இளம் சமூக ஆர்வலர் முகமது ஃபஹீமு எல்லாம் இப்போ இந்த காரைக்கால் வந்திருக்கோம். வெயில் கடுமையாக இருக்கு.
வெயில் கடுமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
வேற எல்லாம் போட்டு இலை கொட்டுறது.
சுல்தான் ஜூஸ் வாங்கிங்க சார், கொடுப்பாங்க.
கொஞ்சம் முதல்ல
வரட்ட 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 கொடுங்க. இங்கே போடலாம்னு நினைக்கிறேன். போடலாம்.
பைசா தானே? 500 ரூபா கொடுத்தாப்ல. 100, 90, 140 ரூபா. தலைவரா சில்லற இந்த கொடுக்குவா? சில்லற இல்ல, நீங்க 40 ரூபா கொடுக்கணும். சரிப்பா, நான் எல்லாம் ஒண்ணுமே கொடுங்க.
ஃபஹீம் அப்படியே கப்பில் ஊற்று.
10 வருஷம் இருக்குமா?
ஆ
சுகர் கம்மியா இருக்கும்.
காரைக்கால் தான் போனேன்.
காரைக்கால்லாம் ட்ரெயினில் போனேன், எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ்.
ஏன்னா அவங்க வந்து சாயந்தரமா 5:30 மணிக்கு நம்ம கிளம்புவோம். அதில் போனால் அதே டயத்துக்கு அங்கேயும் வந்து
கப்பு கொடுக்கலாம் 4 பேருக்கு.
கப்பு கப்பு கொடுங்கண்ணா, இன்னொரு கப்பு கொடு.
ஒரு நேரம் ஜூஸு, தேங்காய் எண்ணெய், அது இலை அது டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் நிறைய ஆள் பிறந்த போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லை லேபிள்
தலைவர் அவங்களுக்கு ஆளுக்கு ஒண்ணு.
ஸ்வீட்டு போட்டீங்களாண்ணே?
ஆ, போட்டுருக்கண்ணா.
ஃபுல்லாடி சுல்தான், என்ன இன்னொரு ரவுண்டு வேணுமா? போதுமா? ஓகேண்ணே, நல்லா அருமையாக போடுறீங்க, சிறப்பாக இருக்கு. நீங்கள் பர்மனெண்ட்டாக போட்டுருவீங்களாப்பா? இதே இடம் தான். ம், ஊற்று பைப்பு. நீ குடிச்சிரு, நீ குடிச்சிரு, நீ குடிச்சிரு அப்படியே.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
ஓகே. ம் ம் ஓகேண்ணே.
ஆ, ரொம்ப சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வியாபாரங்கள் வாழ்த்துக்கள்.
ஓகேவா?